காசா போர் நேற்றுடன் ஒன்பதாவது மாதத்தை எட்டிய நிலையில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் காசாவெங்கும் நீடித்திருப்பதோடு குறிப்பாக மத்திய காசாவில் குண்டுமழை பொழிந்து வருகிறது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
மத்திய காசாவில் உள்ள ஐநா பாடசாலை ஒன்றின் மீது இடம்பெற்ற தாக்குதலில் அங்கு அடைக்கலம் பெற்றிருந்த பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பின்னர் நேற்று அகதி முகாம்களை இஸ்ரேலிய போர் விமானங்கள் கடுமையாக தாக்கின. இந்த போரினால் காசா முழுவதும் சின்னா பின்னமாக்கப்பட்டு ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டிருப்பதோடு அங்குள்ள இரண்டு தசம் நான்கு மில்லியன் மக்கள் பட்டினி நிலைக்கு தள்ளப்பட்டு வருகின்றார்கள். கடந்த நவம்பரில் ஒரு வாரம் நீடித்த போர் நிறுத்தத்துக்கு பின்னரான முதல் போர் நிறுத்தம் ஒன்றை எட்டுவதற்கான ராஜதந்திர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போதும் அதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படவில்லை. ஒரு வாரத்திற்கு முன்னர் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வெளியிட்ட மூன்று கட்ட போர் நிறுத்தத்தை ஒட்டியே புதிய முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. என்றாலும் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் காசாவில் ஆட்சி புரிந்து வரும் ஹமாஸ் அமைப்பு பைடனின் திட்டத்திற்கு இன்னும் பதிலளிக்கவில்லை. ஹமாஸ் அமைப்பை ஒழிக்கும் தனது போர் திட்டத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வரும் இஸ்ரேல் பேச்சுவார்த்தைகளுக்கான விருப்பத்தை வெளியிட்டு வருகிறது. காசாவெங்கும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் இடம்பெற்ற போதும் அது மத்திய காசாவில் தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக புரைஜ் மற்றும் மகாசி அகதி முகாம்கள் மற்றும் டெய்ர் அல் பலாவிலும் இஸ்ரேல் தரை மற்றும் வான்வழி தாக்குதலை நடத்தி வருகிறது. இங்கு கடந்த வியாழக்கிழமை இரவு வீடொன்றை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் குறைந்தது ஆறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். டெய்ர் அல் பலாவில் இருவர் கொல்லப்பட்டிருப்பதோடு புரைஜில் இடைவிடாது குண்டு வீசப்பட்டு வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக முன்னெச்சரிக்கையின்றி சன நெரிசல் மிக்க பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. இவ்வாறு கடந்த வியாழனன்று நுசைரத் முகாமில் உள்ள ஐநா பாடசாலை ஒன்றின் மீது இடம்பெற்ற வான்வெளி தாக்குதலில் நாற்பதற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல் மக்கள் எதிர்கொண்டு வரும் பயங்கரத்திற்கு மற்றொரு உதாரணம் என்று ஐநா செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.